நெல்லை ஆயுதப்படை மைதானத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. நெல்லை மாநகர ஆயுதப்படை மைதானத்தில் ஆயுதப்படை காவலர்களுடன் இணைந்து மாநகர காவல் ஆணையாளர் மூர்த்தி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துணை ஆணையாளர் ஆதாஷ் பசேரா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் புத்தாடைகள் அணிந்து பொங்கலிட்டு சூரிய வழிபாடு நடத்தி காவலர்கள் அனைவரும் பொங்கல் விழாவை சிறப்பித்தார்கள். இதில் மாநகர காவல் ஆணையாளர் மூர்த்தி காவலர்களுக்கு மத்தியில் நடந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் மாநகர உதவி ஆணையாளர் நுண்ணறிவு பிரிவு மணிமாறன், மேலப்பாளையம் சதீஷ்குமார், மாநகர குற்றப்பிரிவு ஆவடையப்பன், போக்குவரத்து பிரிவு பொறுப்பு ஆயுதப்படை உதவி ஆணையாளர் காமேஸ்வரன், ஆய்வாளர் ராணி மற்றும் உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் மற்றும் காவலர்களின் குடும்பத்தினர் என ஏராளமானோர் பங்கேற்றார்கள்.
ஒரே சான்ஸ், ஏன்னா 3 சான்ஸுக்கு டைம் ஆகும். ஒரே சான்ஸ். மற்றவங்க பேசக்கூடாது. முடிந்தது. அடுத்த நபர். அடுத்து ராதாகிருஷ்ணன். அடுத்து 17 17. மீசி கொஞ்சம் போட்டு விடுங்க. மற்றவர்கள் பேசக்கூடாது. மற்ற ஆள்கள் பேசக்கூடாது. மற்ற ஆள்கள் பேசக்கூடாது. பாட்டு.
வெரி குட், நல்லபடியாக அடித்தார் எஸ்எஸ்ஐ ராதாகிருஷ்ணன் சார். 10 பேர் இந்த பக்கம் 10 பேர் வேணும். 10 பேர் கம்மியா இருந்தா 9 9 18 பிரிச்சிடலாம். பெண்களுக்கான பானை உடைத்தல் போட்டி. பெண்களுக்கான பானை உடைத்தல் போட்டி தற்போது ஸ்ரீமதி பவானி வருகிறார். ஒரே சான்ஸ், ஒரே சான்ஸ், ஒரே சான்ஸ், ஒரே சான்ஸ், ஒரே சான்ஸ். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் அண்ட் சி. முடிச்ச தான் உங்களுக்கு ஆரம்பிக்கும். ரிலாக்ஸா இருங்க, யாரும் கயிறை தூக்க வேண்டாம். பவுல் கோடை தாண்டியாச்சு. பவுல் பானையை தாண்டிட்டீங்க.
அடிச்சிருவானே.
Very good, very good. பானை உடைத்தல் போட்டி நிறைவுற்றது. போலாம், எந்த டீம் பார்க்கணும், எந்த டீம் பார்க்கணும்? லெப்டா ரைட்டா? இன்னும் ஒரு தடவை, என்ன டைம் இருக்கு, டைம் இருக்கு. மத்தாள் போகக்கூடாது பக்கத்துல, மத்தாள் போகக்கூடாது, மத்தாள் போகக்கூடாது பக்கத்துல. 10 பேர் தான், 10 நபர்கள் தான். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 6 அடி தான் இருக்கலாம். எந்த டீம் பார்க்கணும், எந்த டீம் பார்க்கணும், எந்த டீம்? அதுவா இதுவா, அதுவா இதுவா? பார்க்கலாம். எந்த டீம் பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம். தெம்பு வேணும், திராணி வேணும், ஸ்டாமினா வேணும். பார்க்கணும், எந்த டீம் பார்க்கணும். இன்னும் இழுக்கணும், இழுக்கணும். இன்னும் காணாது. இன்னும் பயிற்சி தேவையோ, இன்னும் பயிற்சி தேவை என்று நினைக்கிறேன். எந்த டீம் பார்க்கணும், கரெக்டாக நிற்குது. எந்த பக்கம் பார்க்கணும்? தப்பு கொடுத்துருக்கு. வெற்றி அடைந்த டீம் எந்த பக்கமே அந்த டீமே வெற்றி அடை. ரெடி ஆகிக்கோங்க. கொடி மேல வந்தா இழுக்க ஆரம்பிக்கணும். எதிர்பார்க்கணும், எதிர்பார்க்கணும். எது எது? சுண்டாம இழுங்க, சுண்டாம இழுங்க. இழுக்கத்தான் செய்யணும், உதறாம இழுக்கத்தான் செய்யணும். இழுக்கணும், இழுக்கணும். எந்த பக்கத்தையும் ஜெயிக்கும் பார்க்கணும், பார்க்கணும். அவ்வளவுதான்.
மாலை வணக்கம். திருநெல்வேலி மாநகர ஆயுதப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சமத்துவ பொங்கல் விழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதற்கு அனுமதி வழங்கி இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது காவல் ஆணையர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். காவல் துணை ஆணையாளர் கிழக்கு அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். ACIS sir, காவல் உதவி ஆணையர் சிசி மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள், காவல் ஆளுநர்கள் திருநெல்வேலி மாநகர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருகை தந்து சேர்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது நன்றியுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் ஸ்டேஜில் இருக்காங்க சிஓபி சார், எல்லா கலீக்ஸு அண்ட் எல்லா ஃபேமிலி ஆளுக்கு என்னோடய சைடில் வந்து பொங்கலுக்கு நல் வாழ்த்துக்கள். ரொம்ப ஹாப்பியாக பொங்கல் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க இந்த வருஷம். ஆமாம், நான் வெளியே ஊரில் இருந்து தான் வந்துட்டுருக்கேன். எனக்கு பொங்கல் என்னென்னா, அது ஃபர்ஸ்ட்டு திருவள்ளூரில் பார்த்தேன். 2020இல் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். அது கோவிடுக்கு முன்னாடி. அது அரவிந்தன் சார் 2010 பேட்ச். அது எல்லாருமே ஒரு நல்லா ட்ரெடிஷன் இருக்குது தமிழ்நாடுல, அதை நம்ம கண்டினியூ பண்ணணும். ஆமாம், இந்த ரொம்ப லாங் டைமில் இருந்து போயிட்டுருக்கு, இன்னும் ரொம்ப ரொம்ப லாங் டைம் போவோம். அந்த மாதிரி நமக்கு வில்லிங்னஸ் இருக்குது. And I wish you all happy Pongal, very happy Pongal. Thank you, thank you.
Thank you sir.
மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். Third prize Rithika. Potato race S Swetha Shankar Ganesh. கைதட்டுங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. Son of Maria Suresh third prize. Balloon breaking girls and boys first prize ஆள் இல்ல, second prize sir, third prize ஆள் இல்ல. Layasri daughter of Krishnamurthy. Second prize Mugilarasan son of Hariharan. Prize lucky corner for woman. Third prize Kavitha. Drawing competition one husband name Narayanan. Rope. அடுத்தபடியாக கயிறு இழுத்தல் போட்டி பெண்கள் டிராயிங் காம்படிஷன். கிழக்கு அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படும். அடுத்து திரு சதீஷ்குமார் அவர்களுக்கு, அவர்கள் அனைவருக்கும்.